என்னாலும் நீ தாண்டி என்னோட ராசாத்தி, பொன்னாட்டம் நெஞ்சோடு வச்சேனே காப்பாத்தி. எங்கே நான் போனா என்ன எண்ணம் யாவும் இங்கே.
நல்லா இருக்குல்ல? ஆனா நமக்கெல்லாம் ஏன் இந்த மாதிரி நடக்கவே மாட்டேங்குது?
வெக்கமே இல்லையா?
நல்லா இருக்கு. ஆனா அதை காட்டிலும் அந்த புள்ளையோட லவ்வர் பக்கத்துலயே நிக்கிறான். ஆனா அவன் நிக்கும் போதே அந்த காரியம் பண்ணுச்சு பாத்தியா? அங்கதான் அந்த புள்ள நிக்குது.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
அதாவது அன்பை வந்து யார் ஒரு மாதிரி வெளிப்படுத்தலாம். அது யார் இருந்தாலும் சரி, யார் இல்லைனாலும் சரி, அன்பை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு தடை முன்னே கிடையாது. பாரு, வீட்டுக்கார் பக்கத்துல நிக்கிறான் பாரு.
என்னாலும் நீதான் என்னோட ராசாத்தி, பொன்னாட்டம் நெஞ்சோடு வச்சேனே காப்பாத்தி.
நான் பாக்குறேன்
எங்கே நான் போனா என்ன எண்ணம் யாவும் இங்கே.
அந்த போறான் பாத்தியா? அதனால அவன் மைண்டுக்குள்ள ஏண்டி காதல வேலி விட்டு வெள்ளாம பண்றது வெண்ணையப்பன், ஆனா தெனா விட்டா திண்டு போறது திண்ணையப்பா மாதிரி அவர் காதலி அவனுக்கு முத்தம் கொடுத்ததில் ஒரு வருத்தம் இருக்கத்தே செய்யும்.
அப்போஸ்
நிஜமாவே வந்து உண்மையிலேயே மனசுல ரொம்ப வலியோடையும் வருத்தத்தோடையும் கஷ்டத்தோடையும் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணு போய் இந்த சீட்டு மாதிரி ஒண்ணு கொடுத்தா கொஞ்சம் ஆறுதலா இருக்கு.
கேட்கறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்கு சாரா.
அதோட வந்து ரோஸு முறை கொண்டு போய் கொடுத்தோம்னா இன்னும் ரொம்ப ஆறுதலா இருக்கு. ஆனா நானும் இது மாதிரி தான் ரோட்லயே திருறேன், ரோட்லயே தான் போறேன் வரேன். எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆறுதலா யாருமே கொடுத்ததே கிடையாது.
சாத்தியமே கிடையாது.
அதனால எல்லா பெண்களும் எல்லா ஆண்களுக்கும் வலி உண்டு. எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு சீட்டு ரோஸ் இப்படி கொடுங்க.
செருப்பை கழட்டி அடிச்சுருவேன் நான் சொல்றேன், வெறி கொண்டுருவேன் நான்.
இங்க காசு பணம் இருந்தா கூட நீங்க பயப்படாம கொடுங்க. நான் டெய்லி ரோட்ல திருறேன், ஒரு ரூபாய் எனக்கு தரல, கஷ்டத்திலேயே திருறேன்.
நான் வருவேனா?
Cool down.
நீ சொதப்புனா உன்னை நான் விடுவேனா? சத்தியமா சொல்லுறேன்.
டேய் பார்த்தா, நீ இன்னும் சாவலையா?
நல்லா இருக்கு. இன்ஸ்டாகிராம் பண்ற வயசை பாத்தியா?
ஏன் உனக்கு இந்த வேலை?
அதனால நீங்க இதே மாதிரி எல்லா அப்பா அம்மாவும் உங்க குழந்தைகளுக்கு ஸ்கூல் ட்ரெஸ்ஸை போட்டு விட்டு இதே மாதிரி ரீல்ஸ் பண்ண விடுங்க. அப்போதான் அந்த குழந்தை இந்த தமிழ்நாட்டுல ஒரு பெரிய ஒரு கலெக்டராகவோ ஒரு ஐஏஎஸ்ஆவோ ஐபிஎஸ்ஆவோ ஆக முடியும்.
மயிராவ.
அதனால தவறாம நீங்க காலையில ஸ்கூல் அனுப்பும்போது ஒரு ரீல்ஸு, ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு ரீல்ஸு, ஸ்கூல்லையே ஒரு ரீல்ஸ் பண்ணீங்கன்னா அந்த புள்ள வருங்காலத்துல அவங்க ரெண்டு பேரும் ஒரு மிகப்பெரிய சாதனையை செய்வாங்க.
அந்த நேரத்துல இவன் நம்ம நாட்டுக்கு பிரதம மந்திரியா வர்றது கூட வாய்ப்பு இருக்கு.
தொந்தரவு பண்ணாதீங்க. இப்போ 3 புள்ள 4 புள்ள ஆச்சு, உங்களுக்கு சேவை செஞ்சு.
நல்லா இருக்குல்ல? ஆனாயமா அந்த பாப்பா வந்து ஒரு 6வது படிக்கும்னு நினைக்கிறேன், இவன் ஒரு 7வது படிப்பான்னு நினைக்கிறேன்.
யாருக்கும் ஒழுக்கம் இல்ல, யாருக்கும் பொறுப்பு இல்ல, யாருக்கும் இரக்கம் இல்ல.
அதனால இப்போலாம் வந்து எல்லாம் அந்த 2K kids என்ன, இப்போ இந்த இனிமே வந்து 3K kids வந்துரும் போல. இந்த மாதிரி சின்ன சின்ன குழந்தைங்க இந்த மாதிரி பண்ணுது. நம்ம ஏதாவது இதை சொன்னோம்னா வச்சுக்கவே நம்மள ஏதாவது அங்கிள்னு சொல்லுவாங்க. இது தேவையே இல்லை. அது வந்து 7வது ரீல்ஸு, 7ஆம் கிளாஸ் படிக்கிறவங்க. இது வந்து 9வது படிக்கிறவங்க. அவங்க கொஞ்சம் இந்த மாதிரி சேலையெல்லாம் கட்டி தான் பண்ணுவாங்க. அதனால நாடு எங்கேனே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா தெரியாது, எனக்கும் தெரியாது, அவங்களுக்கும் தெரியாது, இந்த நாட்டுக்கே தெரியாது.
போங்கடா.
டெய்லி என்னென்ன சப்ளிமெண்ட் சாப்பிடுவேன்னு பார்ப்போமா? காலையில் எழுந்ததும் ப்ரோபயோட்டிக் சப்ளிமெண்ட் என்னோட கட் ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட்காக. மார்னிங் சாப்பிட்டதும் ஃபைபர் சப்ளிமெண்ட் எடுத்துப்பேன். அப்புறம் மல்டி வைட்டமின் டேப்லெட் என்னோட ஓவரால் ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட்காக. ஒர்க் அவுட் பண்ண எனர்ஜி தேவை, அதுக்காக pre work out supplement. Work out முடிச்சுட்டு நான் 1 scoop of whey protein எடுத்துக்குவேன் என்னோட ப்ரோட்டீன் கோல்ஸை மீட் பண்ணுறதுக்காக. லாஸ்ட்டாக நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி fish oil and vitamin D எடுத்து
இவங்க தான் இந்த ஜிம் அக்கா. நீங்க இனிமே ரெகுலரா உடம்ப குறைக்கணுமா இல்ல உடம்ப நீங்க ஏத்தணுமா அப்படிங்கிறப்ப இவங்க சொன்ன அந்த ஃபுட் சப்ளிமெண்ட்ல நீங்க சாப்பிடுங்க.
சரி.
காலையில எந்திரிச்சோடனே ஒரு டேப்லெட் கொடுப்பாங்க, மத்தியானமும் ஒரு பவுடர் கொடுப்பாங்க, நைட்டுக்கு ஒரு கிரீமு. இதெல்லாம் நீ கலந்து அதுக்கு போக நியூட்ரிஷன் பவுடரு இதெல்லாம் நீங்க சாப்பிட்டு வந்தீங்கன்னா நீங்க எனர்ஜி ஆயிடலாம், உடம்பு இதாயிடலாம்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
ஆனா இங்க சாப்பாடு மட்டும் சாப்பிடக்கூடாது, எல்லாம் கிரீமு பவுடரு இதே மாதிரி தான் நீங்க சாப்பிடணும். சோறு நீங்க திங்கவே கூடாது. அது தின்ட்டீங்கன்னா அவ்வளவுதான், சாப்பாடு கீப்பாடு சாப்பிட்டா உடம்பு போயிடும். அதை வந்து மனசுல வச்சு
எவ்வளவு மண்டகடா.
வே ப்ரோட்டீன் எடுத்துக்குவேன் என்னோட ப்ரோட்டீன் கோல்ஸை மீட் பண்ணுறதுக்காக. லாஸ்ட்டாக நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி fish oil and vitamin D எடுத்துட்டு தூங்கிடுவேன்.
ஆக மொத்தம் நீங்க கடைசி வரைக்கும் சாப்பாடே சாப்பிடாம ஒன்லி புரோட்டீன் டேப்லெட், அது போக அந்த சின்ன சின்ன டப்பாவா கொடுத்தாங்கல்ல, அதெல்லாம் நீங்க விடாம சாப்பிட்டு வந்தீங்கன்னா பயங்கரமா ஆயிரலாம் நீங்க.
என்ன சொல்றாங்க பாத்தீங்களா? ஐயா, இவனை நானா வெட்டி பொளந்தானே.
விடுங்க
இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, பெண்கள் ரோட்ல ஸ்கூட்டில போகும்போதே நம்மளையெல்லாம் முட்டுவாங்கிறது கிடையாது.
உண்மை.
தண்ணிக்குள்ள போட்ல போகும்போது கூட நம்மள முட்டி சாப்பாங்க. அதனால பெண்கள் முன்னாடி வரும்பொழுது நீங்க ஏதுக்கு நீங்க பார்த்து அந்த 1.5 கிலோமீட்டர் தள்ளி போறது நல்லது.
ஓ, அப்படியா விஷயம்.
ஏன்னா பைக்கு லேடிஸ் ஸ்கூட்டி ஓட்டி வந்தாங்கன்னா நீங்க அவங்க இண்டிகேட்டரை நம்பிலாம் போகாதீங்க. நீங்க வேற ரூட்ல மாறி போயிருங்க. அதே நீங்க கடல்ல போட்ல போனீங்கன்னா கூட எதிர்த்தாப்புல ஒரு பெண்ணு போட்டு ஓட்டி வந்தாங்கன்னா நீங்களே தண்ணியில குதிச்சிருங்க. அதை விட்டு அங்க ஓட்டிட்டு போறது வேஸ்ட்டு.
வெரி குட்ரா. அது எப்பறம் என்ன பத்திர எல்லா விஷயத்தையும் மிக தெளிவா புரிஞ்சு வச்சிருக்க நீ.
அதாவது பெண்கள் வந்து ஆணா இருக்கும் பொழுதே பெண்ணா மாறி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
Double idli, double idli.
இல்ல இந்த மாதிரி பெண்ணும் பெண்ணுமே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆக மொத்தம் ஆணை கல்யாணமே பண்ண மாட்டாங்க போல. இது
நோ கதையாகுது.
ஏதோ ஒரு சீரியல்ல பண்ணிருப்பாங்க போல. அதாவது இவங்களுக்கு திருமணம் ஆயிருச்சு, அதுக்கப்புறம் என்னென்ன இருக்கோ அதை அவங்க பண்ணுவாங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ஆனா ரெண்டு பசங்க வாழ்க்கையை வீணாக்கிட்டாங்க பாத்தீங்களா? அதை நினைச்சாதான் வருத்தமா இருக்கு. தலை எவ்வளவு தில்லா நிக்கிறாரு பாத்தியா? அதுக்கு காரணம் 185. ஏன்னா அதை போட்டாருன்னா ஒரு மாடு வந்தா என்ன, எமனே வந்தா கூட ஹலோ கை கொடுத்து அவரோட போயிடுவாரு.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
யாருக்குமே பயப்பட மாட்டாரு. அதே மாதிரி வீரம் வந்து உள்ள இருந்து வர்றது கிடையாது. நாம ஒண்ணு வாங்கி போட்டோம்னா அதனால வர்றதுதான் வீரம் என்பதை ஆழ்ந்த இது ஆணித்தனமாக அடித்து கூறுகிறார்.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ
ஓடவே மாட்டேங்கிறாரப்பா, எல்லாம் ஓடுறாங்க தெரிஞ்சு. தண்ணி அடிச்சாலுமே மானம் போகக்கூடாதுன்னு அந்த வேட்டி கல்லை எடுத்து போட்டு எவ்வளவு சைலண்டா படுத்திருக்காரு பாரு.
எப்படி?
பறக்கக்கூடாதுன்னு. ஆனா கொஞ்சம் முன்னாடி ஏத்தி போட்டிருந்தாருன்னா மொத்தமா படுத்திருப்பாப்புல. அதனால தண்ணி அடிக்கிற எல்லாருக்குமே நான் சொல்றேன், எவ்வளவுதான் தண்ணி அடிச்சாலும் உங்க மானத்தை காப்பாற்ற வேண்டும். அந்த மாதிரி சமயங்களை இதே மாதிரி நீங்க கல்லை எடுத்து வெட்டி கிட்டி வச்சு பறக்க விடாம எந்திரிச்சவனே நீங்க ராஜா மாதிரி நடந்து போகணும். அதனால இனி அடுத்த ஏதாவது ஒரு வீடியோல வந்து நான் உங்களை பாக்குறேன். நன்றி, வணக்கம்.